எழில் சுடர் சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்துமதி ஆவிக்கு வந்து மனோகரி பற்றி உள்ள விஷயம்லாம் வந்து ஒன்று ஒன்றா தெரிய ஆரம்பிக்கிறது. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம மனோகரி வந்து யதார்த்தமாக வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. அப்பன்னு பார்த்து பசங்க வந்து மனோகரியை வந்து வம்பிழுத்துறாங்க போல இருக்குது. இவங்க வேற துணை துணைன்னு என்ன பிரச்சனை மேலே பிரச்சனை ஆக்கிக்கிட்டே இருக்காங்க. இவங்களை என்ன செய்யறதுனே தெரிலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம மனோகரி. அம்மா, இப்போதைக்கு நீங்கள் எதுவும் யோசிக்காமல் இருக்கிறது தான் நல்லது. ஏன்னா எழிலியா கூட உங்களுக்கு கல்யாணம் நடக்கணும்னா நீங்கள் கொஞ்சம் எல்லாத்துக்கும் பொறுத்து தான் போகணும். ஆமாண்டி, அதுக்காக தான் நானும் காத்துட்ருக்கேன். அபி, கவின், காவியா, குட்டி பாப்பா அஞ்சலி எல்லாரும் வந்து சுடரோட வந்து க்யூட்டாக அழகாக வந்து விளாண்டுட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து நம்ம இந்துமதி ஆவி வந்து பசங்க வந்து எவ்வளோ சந்தோஷமாக உற்சாகமாக இருக்காங்கங்கிற விஷயத்த வந்து நோட் பண்ணுறாங்க. இதே மாதிரி மனோகரி இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். சுடர் இன்னமும் எத்தனை நாளைக்கு தான் நம்ம வீட்டில் வந்து இருக்க முடியும். மனோகரி நம்ம பசங்களை இது மாதிரி பார்த்துக்கிட்டா ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. இவ வந்து வெளிநாடுக்கு போகவே கூடாதுங்கிற மாதிரி தான் திங்க் பண்ணிகிட்ருக்காங்க அந்த இடத்துல நம்ம இந்துமதி ஆவி. அப்போன்னு பார்த்து பசங்கள்லாம் கூட வந்து விளாடாமல் ஜெல்லாகாமல் இவன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான் மனோகரின்னு சொல்லிட்டு அவங்க பேசுகிறதெல்லாம் வந்து கேட்குறதுக்காக வந்து போகிறாங்க இந்துமதி ஆவி அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து மனோகரி வந்து உச்சகட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க. பசங்களை பார்த்தீங்களா, இன்னமும் வந்து சுடரோடு வந்து நல்லா ஜெல்லாகிட்டே இருக்கா, சந்தோஷமாக சிரிச்ச முகமாக இருக்காங்க. அவங்கள பார்த்தாலே எனக்கு சுத்தமாக பிடிக்கலங்கிற மாதிரி பேச்ச ஆரம்பிக்கிறதுலேருந்து இந்துமதி ஆவி வந்து இது எல்லாத்தையும் வந்து கேட்டுகிட்டு இருக்காங்க. என்ன இவ பசங்க சந்தோஷமாக இருக்கிறது பிடிக்கலன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா, என்ன இவ இப்படியெல்லாம் சொல்லிகிட்டு இருக்காளேங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. நான் முதல்ல எழில வந்து கல்யாணம் பண்ணிக்கணும். எழில கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு நான் ஏகப்பட்ட திட்டம்லாம் போட்டு வச்சுருந்தேன். அந்த திட்டம் படி வந்து நடந்துருச்சுனாலே போதும், நான் எப்படி இருந்தாலும் வந்து ஜெயிச்சிருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. என்ன இவ திட்டம் போட்டேங்கிறா, ஜெயிச்சிருவேன்னு சொல்கிறா, ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி கேட்கும்போது முதல்ல எழில ஏமாற்றி நான் நடத்தின நாடகம்படி எழில வந்து தோக்கடித்தேன். எழில் மனசை வந்து நான் ஜெயிச்சிட்டேன், வேறு வழியே இல்லை. நியாயமாக நான் அந்த காலத்துலேருந்து எழில தான் லவ் பண்ணேன். ஆனால் அவர் என்ன ஏற்றுக்கவே மாட்டேன்ட்டாப்புல. இப்போ பார்த்தியா விதி வலியதுன்னு சொல்லுவாங்க. அம்மா, அதுக்காக நீங்கள் என்னெல்லாம் திட்டம் போட்டீங்கன்னு எனக்கு இல்லை தெரியுங்கிற மாதிரி சொல்லும்போது என்ன இவ திட்டம் போடுறேங்கிறா, ஒன்றும் புரியலையே, என்ன சொல்ல வரா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப திட்டம் போட்டு என்னத்தை சாதிக்க போகிறா தெரியலங்கிற மாதிரி யோசிக்கும் போது கல்யாணம் ஆனதுக்கப்புறம் பசங்க யாருமே இந்த வீட்டில் வந்து இருக்க மாட்டாங்க, வெளியே ஊரில் வந்து சேர்த்து விட்டுருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. இதை வந்து கேட்டனாங்க நம்ம இந்துமதி ஆவி. அப்போனா இவ நல்லவ கிடையாதா, இதுதான் நமக்கு தெரிஞ்சிருச்சா, ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பேரதிர்ச்சியாக வராங்க. பசங்களுக்கு வந்து கல்யாணம் வந்து நடக்கவே கூடாதுங்கிற மாதிரி தான் யோசிச்சாங்க அந்த இடத்துல நம்ம பசங்க. இப்போ தானே புரியுது, மனோகரியை வந்து சுத்தமாக அம்மா ஸ்தானத்தில் வந்து வச்சுக்க இவங்களுக்கு விருப்பமே இல்லை. இப்படி இருக்கிற நிலைமையில எழில் வந்து இந்த கல்யாணம் பண்ணாருன்னா எழிலோட வாழ்க்கை மட்டும் இல்லை, பசங்களோட வாழ்க்கைக்கும் சேர்த்து வந்து ஆப்பு வச்ச மாதிரி ஆகிடும். இப்போ என்ன பண்ணலாங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம இந்துமதி ஆவி என்ன பண்ணலாம்னு தெரியாமல் யோசிச்சுட்டு இருக்கிறப்ப பசங்கள்லாம் வந்து சுடரோட விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் பார்க்குறாங்க. சுடர் வந்து சிரிச்ச முகமாக எல்லாரையும் வந்து அன்பா பாசமாக தான் வந்து அரவணைக்கிறா. இப்போ என்ன பண்ணலாங்கிற மாதிரி திங்க் பண்ணுறப்ப அஞ்சலி பாப்பா அப்பன்னு பார்த்து கீழே வந்து விழுந்துடுறாங்க. இவங்க துப்பட்டா வந்து எடுத்து கிழிச்சு அப்படியே காலில் வந்து கட்டு போடுறாங்க. நான் இருந்தால் என்ன செய்வனோ அதே மாதிரி தான் வந்து சுடர் வந்து செய்கிறா. அப்போனா எழிலுக்கு நல்ல ஜோடினா அது சுடர் மட்டும்தான். என்ன பண்ணலாம், இந்த கல்யாணத்தை முதல்ல நம்ம நிப்பாட்டணும். அதுக்கேற்ற மாதிரி களத்தில் வந்து இறங்க போகிறோம். இன்னொரு பக்கம் எழிலையும் நம்ம சுடரையும் சேர்த்து வைக்கணும். அதுவும் நம்ம ஆந்தவே வந்து பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்படி பண்ணால் மட்டும்தான் இந்த வீட்டுக்கு வந்து ஒரு நல்ல மருமக எனக்கு அடுத்தது வருவா. இந்த குடும்பத்தையும் நல்லா அக்கறையாக வந்து பார்த்துப்பா. இவளோட வெளிநாட்டு கனவையும் வந்து நம்ம தகர்த்து எறியணும். சுடருக்கும் எழிலுக்கும் நல்ல ஒரு புரிதல் வந்து வரணும், அண்டர்ஸ்டாண்டிங் வரணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம இந்துமதி ஆவி. இது எல்லாத்தையும் வந்து கூடிய விரைவில் வந்து நான் நடத்த போகிறேன் அப்படி நம்ம இந்துமதி ஆவி வந்து சூப்பராக வந்து பேசுகிற மாதிரி காட்டுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் இவங்க என்ன மாயாஜாலம்லாம் செஞ்சு மனோகரியை ஓட ஓட வரப்போகிறாங்கன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம்.